தமிழர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். திராவிட கட்சிகளும் தேசிய கட்சிகளும் இன்னும் கூட்டணி குறித்தும் தொகுதி பங்கீடு குறித்தும் முடிவெடுக்காத நிலையில் நாம் தமிழர் கட்சி முப்பத்தேழு வேட்பாளர்களை அறிவித்து தேர்தல் வேலைகளில் ஈடுபட்டு வருகிறது. இந்த நிலையில் குமுதம் நாளிதழ் சார்பாக தொகுதி வாரியாக கருத்து கணிப்பானது எடுக்கப்பட்டு வருகிறது. இதில் ஏற்கனவே திருநெல்வேலி மாவட்டத்தில் நடந்த கருத்து கணிப்பில் நாம் தமிழர் கட்சிக்கு பத்தொன்பது புள்ளி எண்பத்தி மூணு சதவீத விழுக்காடு வாக்கு உள்ளதாகவும் புதுச்சேரியில் பதினேழு புள்ளி இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் உள்ளதாகவும் தெரிய வந்திருந்தது. இந்த நிலையில் தற்போது நாமக்கல்லிலும் நாம் தமிழர் கட்சிக்கு பதினெட்டு புள்ளி முப்பத்தி மூணு விழுக்காடு வாக்குகள் உள்ளதாக குமுதம் நாளிதழ் ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இப்படி அனைத்து தொகுதிகளிலும் நாம் தமிழர் கட்சிக்கு பதினஞ்சு சதவீதத்துக்கு மேல் வாக்கு வங்கி உள்ளதால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் நாம் தமிழர் கட்சி சாதகமாக களம் அமைந்திருக்கிறது என்ற கருத்தை நாம் தமிழர் கட்சியினர் முன்வைத்து வருகின்றனர்.
பிரபாகரன் படை, பிரபாகரனின் பிள்ளைகளின் படை உருவாகுது. இது பிரபாகரனின் காலம், பிரபாகரன் என்ற பெருந்தலைவனின் யுகம். நீ என்ன செய்தாலும் என்னை ஒன்றும் செய்ய முடியாது, தகர்க்க முடியாது, தாக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. எழுச்சி கொள்ளுங்கள் இளைஞர்களே, இது நமது காலம். பாராளுமன்ற தேர்தல் வருகிறது. பெரிய திடல், பெரிய திடல், இஷ்டத்துக்கு விளையாடலாம். பெரிய திடல். இதுவரை குட்டி குட்டி திடல்களை விளையாண்டு கொண்டிருந்த நாம் பெரிய திடல், சிக்ஸ் ஃபோரு சிக்ஸ் சிக்ஸ் எல்லாம் அடிக்கலாம். ஒரு பய அரசியல் பேச போறதில்லை, நாம தான் பேசுவோம். ஏவனா அரசியல் பேச போறதில்லை. பாராளுமன்ற தேர்தலில் நாம எழுப்புகிற கேள்விக்கு எவனாவது பதில் சொல்றானான்னு பாரு, சொல்ல மாட்டான். நம்மளை பொருள்படுத்துறது இல்லையா, நிராகரிக்கிறானா, பதில் இல்லை.